தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பரவலாக பெய்த கோடை மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தமிழகம் முழுவதும் கடந்த 2 மாதங்களாக வெயிலின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து வந்ததால் அநேக மாவட்டங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிற்கு அதிகமாக வெப்பம் பதிவானது. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம், பாடி, மதுரவாயல், அம்பத்தூர், ஆவடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கோடை மழை பெய்தது. இந்த திடீர் மழையால் சாலைகளில் மழைநீர் தேங்கியது. மேலும் வெயிலின் தாக்கம் வெகுவாக குறைந்து இதமான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள கங்கவல்லி, தம்மம்பட்டி, கூடமலை, வீரகனூர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். மேலும் வெயிலின் தாக்கம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தனர். திருவாரூரில் பெய்த கோடை மழையால் அக்னி வெயிலின் தாக்கம் தணிந்து பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கடந்த சில தினங்களாக திருவாரூர் மாவட்டம் முழுவதும் கடுமையான அனல் காற்று வீசி வந்ததால் பொதுமக்கள் வெயிலின் கொடுமை தாங்காமல் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வந்தனர். இந்நிலையில் இன்று பிற்பகலில் திருவாரூர் சுற்றியுள்ள மாங்குடி, கூடூர், புலிவலம், விளமல், தண்டலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி ஏற்பட்டதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.